அகரம். இந்த இடம் பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம்தான் அகரம். சந்தை நடக்கும். அது மாதா மாதம் இந்த இடத்தில் சந்தை நடக்கும். பல பொருள்களை கொண்டு வந்து அவர்கள் விற்பார்கள். வீதியிலேயே வைத்திருப்பார்கள். ஒரு மாலை ஒரு ஐந்து மணிக்கே இவர்கள் எல்லாம் வைத்து விளம்பரப்படுத்துவார்கள். அவர்களுக்கு எந்தெந்த பொருள் வேண்டுமோ அவையெல்லாம் வாங்கி செல்வார்கள். பலவிதமான பொருள்கள் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள் அனைத்துமே இருக்கும். இது சந்தை. எங்கள் ஊரில் மயிலாடுதுறையில் கூட சந்தை நடக்கும். மயிலாடுதுறை ஜங்ஷனுக்கு பக்கத்தில் சித்தக்காடு, அந்த இடத்துல கூட அவர்கள் சந்தை வைப்பார்கள். பல பொருள்கள் கிடைக்கும். எல்லா பொருளுமே கிடைக்கும். காய்கறிகள் கிடைக்கும், கருவாடு கிடைக்கும், மற்ற தின்பண்டங்கள் கிடைக்கும் என பலவும் அங்கே கிடைக்கும். அதனால்தான் இங்கேயும் அவர்கள் ஒரு வியாபாரம் ஒரே ஒரு நாள் தான். அந்த ரயில்வே ஊழியர்கள் பலர் அன்று சம்பளம் வாங்கி கொண்டு வருவார்கள். இன்று எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இது ஒவ்வொரு வாரமும் நடக்கும். நான் இந்த இந்த வழியாக வந்தேன். லைப்ரரிக்கு போயிட்டு திரும்பி வரும்பொழுது இதையெல்லாம் பார்த்தேன். என்ன ஒரே கூட்டம் என்று பிறகுதான் புரிந்தது. நான் எப்பொழுதெல்லாம் இந்த பக்கம் வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் இது எனக்கு தெரியும். ஒரே கூட்டமாகத்தான் இருக்கும். பல பொருள்கள் இங்கே விற்பார்கள். இருமருங்கிலும், சாலையின் இருமருங்கிலும் கடைகள் தான் இருக்கும். அகரத்தில் இருக்கக்கூடிய காமராஜர் சிலை வரை வைத்திருப்பார்கள். விதவிதமான விளக்குகள், குழந்தைகள் கண்ணை கவரும் வழியான பொருள்கள் அதில் அதிகமாக இருக்கும். எல்லாம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்கே கிடைக்கும். துணிமணிகள் கிடைக்கும். பெண்களுக்கு குழந்தைகளுக்கு வேண்டிய அனைத்தும் இருக்கும். செருப்பு கிடைக்கும். பழைய பொருள்கள் அதில் கலந்தும் இருக்கும், தெரியாது. ஓ, காய்கறிகளை வச்சு பண்ணுறாங்க. மழை தூர்றாப்புல தெரியுது, லேசாக தூறல் வருது. ஆனால் பெரிய மழை வராது, பார்த்துக்கலாம். அங்கங்கே கடை இருக்குது, ஃபுல்லாக இதுதான் கூட்டம் தான். இங்கேயும் அப்படி தான்.